செம்மணி மண் மாதிரிகளை பகுப்பாய்வு செய்ய விசேட குழு நீதிமன்ற அனுமதியுடன் கொழும்பிலிருந்து சென்று பரிசோதனை என்பதாக இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மண்மாதிரி பரிசோதனைகளை மேற்கொள்வதற்காக கொழும்பிலிருந்து பிரத்யேக குழு ஒன்று நேற்று யாழ்ப்பாணம் சென்றிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி அமைந்துள்ள இடத்தில் மண் மாதிரிகளை இந்த குழு பரிசோதனை செய்யவிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்காக சட்ட மருத்துவ அதிகாரிகள் நீதிமன்றத்தில் விண்ணப்பித்திருந்தார்கள். இந்த விண்ணப்பத்துக்கு நீதிமன்றம் முறையான அனுமதிகளை வழங்கியதைத் தொடர்ந்து இக்குழுவினர் யாழ்ப்பாணம் சென்றிருக்கிறார்கள். இந்த புதைக்குழியில் நேற்று வரையில் 23 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. புதைக்குழி ஒன்றிலிருந்து பையொன்றும் சிறு துணித்துண்டு ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக ரசாயனவியல் பிரிவும் இதற்கான ஒத்துழைப்பினை வழங்க இருப்பதான செய்தியும் இதனோடு இணைந்ததாக இவ்வாறு தரப்படுகிறது. அதே நேரத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ரசாயன உள்பட பேராசிரியர்களும் கார்பன் பரிசோதனைகளை மேற்கொள்கிறார்கள். அத்துடன் செய்வது படங்கள் மூலமும் ட்ரோன்கள் மூலமும் தற்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனால் அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிக்கு அருகாமையில் புதைகுழிகள் இருக்கலாம் என்று அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வரும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ சந்தேகம் வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த நிலையில் இந்த விடயம் நீதிமன்றத்துக்கு அறிக்கையிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்த பகுதியில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனால் அகழ்வு பணிகள் விரிவாக வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நாட்டுக்கு கடந்த 26ஆம் தேதி விஜயம் செய்திருந்த ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டெக் இந்த புதைக்குழியை நேரடியாக பார்வையிட்டதோடு இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட சிலரையும் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதன் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த போது இலங்கையில் தற்போது இடம்பெற்று வரும் புதிய அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தை பாராட்டியிருந்தார். வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள அனைத்து மக்களும் தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்திருந்தவை குறிப்பிடத்தக்கது. இதனோடு இணைந்ததாக இன்னும் ஒரு தகவலை நாங்கள் தினக்குரல் பத்திரிகையில் இவ்வாறு அவதானிக்கலாம். மனித புதைகுழி எலும்புக்கூடுகளை ஆராய இலங்கையில் கார்பன் பரிசோதனை கூடம் என்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இது பற்றிய கருத்துக்களை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே செம்மணி மட்டுமன்றி நாட்டிலுள்ள சகல மனித புதைகுழிகள் தொடர்பிலும் விசாரணைகளை நடத்தி நீதியை நிலைநாட்டுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று தெரிவித்துள்ள அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க மனித புதைகுழிகளில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் தொடர்பில் ஆய்வுகளை வேகமாக மேற்கொள்வதற்காக கார்பன் பரிசோதனை கூடத்தை இலங்கையில் அமைக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரிடம் தெரிவிக்கப்பட்டிருப்பதான செய்தி இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. இது தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் சில கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருடைய கருத்தின் அடிப்படையில் நாம் இதனை அவதானிக்கும் போது யாழ்ப்பாணத்தில் உள்ள வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கே அமைச்சர் இவ்வாறு பதிலளித்திருக்கிறார். வடக்கில் மனித புதைகுழிகள் உருவாகும் முன்னர் தெற்கில் மனித புதைகுழிகள் உருவாகியிருந்தன. குறிப்பாக 1994ஆம் ஆண்டில் சந்திரிகா குமாரதுங்க ஆட்சிக்கு வந்தமையானது வடக்கு புதைகுழிகள் மூலமல்ல, தெற்கில் சூரியகந்த போன்ற புதைகுழிகள் ஊடாகவே ஆகும். மாத்தளையிலும் மனித புதைகுழி இருந்தது. அதேபோன்று வடக்கில் செம்மணி, மண்டைத்தீவு, திருக்கேதீஸ்வரம், அதிரத்தில் கொக்கு தொடுவாய், துணுக்காய் ஆகிய இடங்களிலும் மற்றும் வடக்கு கிழக்கில் இன்னும் நூற்றுக்கணக்கில் மனித புதைகுழிகள் உள்ளன. இவை எமது நாட்டில் சாதாரண வகுப்பு மக்கள் பல்வேறு அரசாங்கங்களின் அரசியல் தோல்விகளால் மக்கள் அதற்கு எதிராக போராடும் போது கொல்லப்பட்டவர்களுடையது. இதனால் அதற்கான நீதியை நிலைநாட்டுவதற்காகவே இந்த அரசாங்கம் வந்திருக்கிறது. இதன்படி செம்மணி மட்டுமல்ல, மாத்தளை, மண்டைத்தீவு, திருக்கேதீஸ்வரம் உள்ளிட்ட சகல மனித புதைக்குழிகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நாங்கள் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரை சந்தித்த போது இந்த விடயம் தொடர்பில் கூறியிருக்கிறோம். இங்கே கிடைக்கும் எலும்புக்கூடுகளை டெண்டர் முறையில் உலகில் கார்பன் பரிசோதனைகள் செய்யும் நாட்டுக்கு அனுப்ப வேண்டும். இதற்கு அதிகளவான காலம் எடுக்கும். குறிப்பாக மாத்தளை மனித புதைகுழியில் பெற்றுக்கொள்ளப்பட்ட எலும்புக்கூடுகளை அனுப்பும்போது அந்த எலும்புக்கூடுகளை மாற்றியுள்ளதாகவும் தகவல்கள் உள்ளன. 140 அளவிலான எலும்புக்கூடுகள் இருந்தன. இதனால் இவ்வாறானவற்றை அனுப்பி அதனை உறுதிப்படுத்துவதற்கு அதிகளவான காலம் எடுக்கும். இதனால் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் யோசனை ஒன்றை முன்வைத்தோம். அதாவது கார்பன் பரிசோதனைக்கான ஆய்வுக்கூடம் ஒன்றை இலங்கை வழங்குமாறு கூறினோம். நீதியை நிலைநாட்டுவதில் தாமதமானது நீதியை நிலைநாட்டாமைக்கு சமமானது என்பதனை இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். இதன்படி செம்மணி மட்டுமின்றி எந்த மனித புதைகுழி தொடர்பிலும் எங்களால் கவனம் செலுத்தாது இருக்க முடியாது. சகல மனித புதைகுழிகள் தொடர்பிலும் நியாயமான விசாரணைகளை நடத்துவோம். இதேவேளை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் போன்றோர் வரும்போது ஊடக கண்காட்சியை செய்கிறார்கள். 34,000 பேர் காணாமல் போன கட்சியைச் சேர்ந்தவர்களை நாங்கள். இதனால் நாம் ஒருபோதும் மனித புதைகுழிகளுடன் விளையாட மாட்டோம். இது எவ்வளவு ஆழமான விடயமாகும். உறவுகளை இழந்தவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். யூடியூபர்களை விடவும் ஊடகங்களை காட்டும் முன்னர் எங்களுக்கு அதன் ஆழம் என்ன என்று தெரியும். இதனால் நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக நீதி நிலைநாட்ட நடவடிக்கை எடுப்போம். செம்மணி அகழ்வுக்காக நிதியை ஒதுக்கியிருக்கிறோம். நீதிமன்றத்தின் ஊடாகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனால் நாங்கள் நீதியை நிலைநாட்டுவோம் என்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவரால் தெரிவிக்கப்பட்ட கருத்து. அதே நேரத்தில் இன்னும் ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுகிறது. இதுவும் மனித புதைகுழி தொடர்பிலான விடயம். இஸ்ரேலின் படுகொலை கண்டிக்காத முடியாத மனித ஆணையாளரால் செம்மணிக்கு தீர்வு கிடைக்காது என்பதாக இன்னும் ஒரு தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையினூடாக மனித உரிமைகள் ஆணையாளரின் வருகையின் போது நீண்ட காலமாக புரையோடி போய்க் கொண்டிருக்கின்ற செம்மணி புதைகுழி தொடர்பிலான விடயங்கள் பற்றிய தகவல்கள் இப்போது வெளியாகி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாத ஐநா மனித உரிமை ஆணையாளர் இதற்கு எவ்வாறு நடவடிக்கை எடுப்பார் என்ற கருத்தினை முன்னாள் பிரதி அமைச்சர் அப்துல்லா மௌரூப் ஒரு கேள்வியாக கிண்ணியாவில் அவரது இல்லத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் எழுப்பியிருக்கிறார். இஸ்ரேலிய கொடுங்கோலர்களால் சிறு குழந்தைகளும் பெண்களும் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டும் மருத்துவமனைகள் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டும் வருகின்ற போதும் அது தொடர்பில் எந்த ஒரு முன்னெடுப்பையும் எடுக்காத மனித உரிமை ஆணையாளர் செம்மணி தொடர்பாக தீர்வு கிடைக்கும் என்பதில் தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்ற கருத்தினை அவர் இவ்வாறு முன்வைத்து பேசியிருக்கிறார்.